ஆமை புந்த வீடு உருப்படாதுன்னு உடனே நான் ஹாங்காங் போயிருந்த போது மக்காவ் போனேன். மக்காவ் அப்படிங்கிற ஒரு அது ரொம்ப ஃபேமஸ், கேம்பிளிங்க்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் அது. அங்க பக்கத்துல இருந்தது, அது ஒரு பெனின்சுலா. அங்க இருந்து தாண்டி அப்படி போனா மக்காவ் போனேன். அந்த சின்ன சின்ன வீடுகள் ரொம்ப அழகா இருக்கு, உள்ள கிராமம் மாதிரி இருக்கு. அதுல வாசல்ல ரெண்டு ஆமையை வச்சிருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள ஆமை வரக்கூடாதுன்றோம்ல, சீனாக்காரன் ஆமையை வா வாங்குறான். ஒரே சித்தாந்தம் தான், அவன் வீட்டிற்குள் அழைக்கிறான், நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறோம். இந்த ஆமை என்னங்க பண்ணுது? நான் எழுது நான் சொல்றேன்னு எழுதி வச்சுக்க. ஆமை தான் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிலும் அதிக வாழ்நாட்கள் வாழும் ஜீவராசி. Minimum six hundred years, three twenty to six hundred இயர்ஸ்ங்க. நம்மளாம் எண்பது வயசுல போயிடுறோம். அது அஞ்சு தலைமுறையை பார்க்குது, அஞ்சு தலைமுறையை பார்க்குது. இன்னும் சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? கடல் வாழ் மிருகங்களில் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்வது அதான். எப்படி ஸ்லோவா போறது? எப்படி பத்து வருஷம் எடுத்துக்கோங்க, அதனுடைய ஸ்பேன் பத்து வருஷத்துல பத்து வருஷத்தை திமிங்கலத்தை எடுத்துக்கோ, இல்ல பத்து வருஷத்துல சொராவை எடுத்துக்கோ, ஏதோ ஒரு ஃபாஸ்டஸ்ட் ஸ்பீசிஸ் எடுத்துக்கோ, ரெண்டுத்துக்குமான டைம் ஸ்பேன் போட்டு ரெண்டுமே எத்தனை கிலோமீட்டர் பயணம் பண்ணிருக்காங்கன்னா ஆமை தான் அதிக கிலோமீட்டர் பயணம் பண்ணிருக்கு. அது எப்படி அப்படின்னா, அது பயணம் பண்றது நீந்துறது இல்ல, ஸ்ட்ராட்டஜி, வின்னிங் ஸ்ட்ராட்டஜி. தமிழர்கள் கடலாடிகள், கடலாடுகின்றவர்கள் ஆமையின் போக்கை வைத்துத்தான் சுக்கானை திருப்பினார்கள்னு தமிழ் ஆய்வு நூல்கள் சொல்லுது. திசையறிவு மிக்கது அது. என்ன பண்ணும்னா, அது தெற்கு பக்கத்துல வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா, அது வடக்குல இருக்குன்னா அது டிராவல் பண்ணாது, காத்து இருக்குமாம். கீழே நீரோட்டங்கள் வரும், வேகமான நீரோட்டங்கள். அப்படி நீரோட்டம் வரும்போது அந்த நீரோட்டத்துல தன்னை ஜாயின் பண்ணிக்கும். அந்த நீரோட்டம் கொண்டு போய் விட்டுரும். அது அது வடக்கு பக்கம் போகிறதுக்கு பதிலா, தெற்கு பக்கம் போகிறதுக்கு பதிலா அது வேற ஏதேனும் மேற்கு பக்கம் நோக்கி அந்த அந்த நீரோட்டம் போகும்போது தன் திசை நோக்கி அது மாறுதுன உடனே நீரோட்டத்திலிருந்து வெளியில வந்துருமா. அவ்வளவு புத்தி. தன் வாழ்நாட்கள் எங்க முட்டையிடுதோ கடைசி சாகிற வரைக்கும் அங்கதான் முட்டையிடுமா. எவ்வளவு தூரத்துல உலகத்துல இருந்தாலும் அவ்வளவு அறிவு மிக்க ஒரு மிருகம். முடிந்தால் ஆமையாக இருப்போம். ஏதாவது முக்கியமான விஷயங்கள் வருதா, நீரோட்டங்கள் போல் நம்ம அதில் ஜாயின் பண்ணிக்கணும். லைஃப்ல opportunity will come only once. அது மீனா மேடம் ரொம்ப அழகா சொன்னாங்க. நான் அதை என்னுடைய கவித்துவமான வார்த்தைகளில் சொல்கிறேன். You cannot step the river twice. If you touch the water of the river, again your legs or your foot are not going to meet that particular water again in your life. கடந்து போச்சு, கடந்து போச்சு. இந்த வாயம் இன்னைக்கு என்ன தேதி? இருபத்தி ரெண்டு. பத்து மணிக்கு வந்து உட்காந்தல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டு காலை பத்து மணி வந்து உட்காந்துற பார்ப்போம். முடியாது, போயிடுச்சு, அவ்வளவுதான். Gone is gone, just seize it. ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னா, உன்னில் உயர்ந்த நில். First stay with self respect, stay with self respect. யார் என்ன சொன்னாலும் அதனால் உன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் பாதிக்கப்படும். இப்போ ஒரு காசு இருக்கு, ஐநூறு ரூபாய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. சரி கேட்கறேன்னு வச்சுக்கோ, கசக்கி கேட்கிறேன், யாருக்கு வேணும்னு என்ன சொல்வார்? வேணான்பியா? யாருக்கு வேணுமோ கொடுத்துருவேன் அப்படின்னா வாங்கிட மாட்டேன். காரி துப்பி வச்சிருக்கிறேன், வாங்க மாட்டேன், நான் வாங்கிடுவேன். நீ துப்புறதுனால அந்த ஐநூறுரூவா உன்னுடைய மரியாதை குறையாது. காலில் போட்டு மிதிச்சு குறையாது, குறையாது. உன் மீது அவருக்கு பகைதான் இருக்கே தவிர அந்த ஐநூறு ரூபாய் நோட்டின் மீது நீ கவனம் கழுகு போல் வைத்திருந்தால் அவருடைய எந்த உணர்வும் உன்னை பாதிக்காது. Your concentration will be on that particular money. நாம் எல்லாரும் அப்படிதான். யார் வேணாலும் எவ்வளவு வேணாலும் அவமானப்படுத்துறதுனால அவமானப்படுத்தவே முடியாது. நாம் எல்லாரும் ரூபாய் நோட்டு மாதிரி.